வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இபிஎஃப்ஓ அப்டேட்ஸ், அதாவது பிஎஃப் உறுப்பினர்களுக்கு ஐந்து முக்கிய மாற்றங்கள், அது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது part two video. Part one பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா கடந்த வீடியோவில் பார்த்துட்டோமோ அதோட தொடர்ச்சி இது வந்து பார்த்திங்கன்னா வேலையை வந்து மாற்றும் போது பிஎஃப் பணத்தை வந்து மாற்றுவது எளிதாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை மாறும்போது பிஎஃப் மாறுவது ஒரு சிக்கலாக இருந்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மாற்றிருக்காங்க. அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா பழைய மற்றும் புதிய நிறுவனத்தோட ஒப்புதல் தே- அவசியமாக இருந்தது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் முதல் இந்த செயல்முறை வந்து எளிதாக்கிட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போது குறிப்பிட்ட சந்தர்ப்பங்களை வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் வந்து பார்த்திங்கன்னா பழைய நிறுவனம் அல்லது புதிய நிறுவனத்தின் அனுமதி தேவையில்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பிஎஃப் பணம் புதிய கணக்கிற்கு முன்பை விட எளிதாக வந்துவிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இபிஎஃப்ஓ யூஏஎன் மற்றும் கூட்டு அறிவிப்பான செயல்முறையை ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் மு- டிஜிட்டல் மயமாக்கியுள்ளது. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இபிஎஃப்ஓ உறுப்பினர்களின் யூஏஎன் ஆதாருடன் இணைக்கப்பட்டிருந்தால் அல்லது ஆதார் ஏற்கனவே சரிபார் சரிபார்க்கப்பட்டிருந்தால் அவர் தனது வீட்டில் இருந்தபடியே கூட்டு அறிவிப்பை ஆன்லைனில் சமர்ப்பிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இருப்பினும் யூஏஎன் உரு உருவாக்கப்பட்டதா ஆதார் இணைக்கப்பட்டதா உறுப்பினர்கள் பிசிக்கல் படிவத்தை நிரப்ப வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. இதன் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா இபிஎஃப்ஓ வந்து பார்த்திங்கன்னா புதிய ஒரு திட்டமாக சிபிபிஎஸ்ஐ வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த திட்டத்தின் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா ஓய்வூதிய பணத்தை ஓய்வூதியதாரர்கள் எந்த வங்கி அல்லது கிளை மூலமாக எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. முன்னர் ஓய்வூதிய பரிமாற்றம் ஒரு பரிமாற்றிய அலுவலகத்தில் மட்டும்தான் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா செயல்முறை தாமதமாக்கப்பட்டதுக்கு அதனால் எங்கனாலும் எடுத்துக்கலாம். இதுதான் மக்களே part two video. Part three continuation வரும். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே. பார்ட் த்ரீக்கு வெயிட் பண்ணுங்கள்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.